பொதுமக்களின் பார்வைக்காக பதிவு வழங்கப்படுகிறது. கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு RMKவில் 3 முழுக்கை சட்டை தைக்க துணி எடுத்துக்கொண்டு டெய்லர் பற்றி கேட்டபோது ஜென்னி டெய்லரிடம் கொடுக்கலாம் என்றனர். நானும் இவர்களை நம்பி ஜென்னி டெய்லரிடம் கொடுத்தேன். அளவு எடுத்துக்கொண்டார். பிரின்ஸ் டெய்லர் தைத்துள்ள அளவுகளில் எந்த மாற்றம் செய்யக்கூடாது என கூறி உள்பை வெளிப்பை 6க்கு 6 இருக்க வேண்டும் என கூறி ஒத்துக்கொண்டார். ஆனால் சட்டை பை 6 5.5 என்று தைத்து கொடுத்து விட்டார். இதனால் இந்த சட்டையை பயன்படுத்த முடியாமல் பெட்டியிலே உள்ளது. நான் கொடுத்த அளவுகளின்படி தைக்காமல் தையலுக்குரிய கூலியும் பெற்றுக்கொண்டு அளவை குறைத்துள்ள செயல் சட்டவிரோதமாகும். இவரெல்லாம் மக்கள் நலனிலும் நாட்டின் நலனில் சிறிதும் அக்கறை இல்லாத சுயநலமிகளாகவும் ஜாதிக்காரன் மதக்காரன் சொந்தக்காரன் என செயல்படுவது சட்டவிரோதமாகும். இதுபோன்று செயல்பட்டு மக்களை தொல்லை செய்வதை விட்டுவிட்டு வேறொரு தொழில் போய் பார்க்கலாம். இவரிடம் தைத்த சட்டையின் நகலும் இத்துடன் தகவலுக்காக இணைத்துள்ளேன். Your tailor Subramanian சட்டவிரோதமாக தைத்து கொடுத்த சட்டையை ஏ ரமேஷ் டெய்லர் நம்பர் 1 பெருமாள் கோயில் தெரு ஜங்ஷன் உள்ளவரிடம் கொடுத்து சட்டப்பையில் உள்ள அளவு 6க்கு 6 இருக்க வேண்டும் என கூறி கூடுதலாக RMKவில் துணி எடுத்து வந்து இவரிடம் கொடுத்து தைக்க சொன்னார். இவர் 6க்கு 6 1 6 5 8 5 8 6 என ஒரு அளவுகளில் ஒரு சட்டையையும் இன்னொரு சட்டையில் 6க்கு 6 5 6 5 9 5 6 5 7 என அளவுகளில் கோமாளித்தனமாக தைத்து கொடுத்துள்ளார். அளவு எடுக்கும்போது பிரின்ஸ் டெய்லர் தைத்து கொடுத்த எந்த அளவுகளையும் மாற்றக்கூடாது என கூறியும் கூலியும் பெற்றுக்கொண்டு சட்டவிரோதமாக இவர் செயல்பட்டு முடித்துள்ளார். இதுபோன்ற மக்களில் விரோதியாக செயல்படுபவர்கள் வேறு தொழில் போய் பார்க்கலாம். பொதுமக்களை தொல்லை செய்து ஏமாற்றிய இவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இது போன்ற நம்பிக்கை துரோகிகள் மோசடியாளர்களிடம் இருந்து பொதுமக்களை பாதுகாப்பாக இருந்து கொள்ள இப்பதிவு வழங்கப்படுகிறது. இத்துடன் நம்பிக்கை துரோகிகள் அளவாக தைத்து கொடுத்த சட்டை நகலும் சரியான அளவுகள் தைத்து கொடுத்த பிரின்ஸ் டெய்லர் சட்டை நகலின் தகவலாக இத்துடன் இணைத்துள்ளேன். இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். என்றும் மக்கள் நலனில்.